வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஊட்டியில் இருக்கோம். ஊட்டி வந்துட்டு பிப்ரவரி டைமில் போனப்போ ரொம்ப காஞ்சி கிடந்தது, பனிக்கு அப்புறம் மழையே இல்லாமல். இப்போ ரீசெண்டாக இந்த வீக்கில் போனப்போ பார்த்தா மழை பெஞ்சு லைட்டாக நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ கிளைமேட்டு நம்ம செம்மையாக என்ஜாய் பண்ண முடியும். இந்த சம்மரை அங்கே போகலாம், போய் ஜாலியாக ட்ரிப் போகலாம். ட்ரிப் போகிறதுக்கு பிளான் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த நல்லா போகலாம். ஓடைகள்லாம் தண்ணி போகுது, இருந்தாலும் அங்கங்கே போலீஸ்லாம் நிற்கிறாங்க பாதுகாப்புக்காக. இறங்கியெல்லாம் குளிக்கக்கூடாது முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா பாதுகாப்பு இல்லை அங்கே எல்லாமே. முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாதுகாப்பாக ட்ராவல் பண்ணி நல்லா இயற்கையை ரசிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக போங்க ஊட்டிக்கு. அருமையாக இருக்குது, செம்மையாக இருக்குது. போகிற வழி எல்லாமே ரம்மியமாக இருக்குது. நாங்கள் போயிட்டு ஊட்டியை ரீச் பண்ணி கடைசியாக நாங்கள் ஒரு மீட்டிங்காக தான் போயிருந்தோம். அந்த மீட்டிங் முடிச்சுட்டு நல்லபடியாக கேம்ப் ஃபயரோட முடிச்சுட்டு வந்துட்டோம், ரிட்டர்ன் வந்துட்டோம். நீங்களும் போங்க, என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.